வணக்கம். இனிமையான குரலை பெற கருவேப்பிள்ளையை உணவு பதார்த்தத்திலிருந்தே தூக்கி எறியும் பழக்கம் கொண்டவர்கள் நாம். பச்சை கருவேப்பிலையை மென்று தின்னலாம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். கருவேப்பிலையை பற்றி பல பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. கருவேப்பிலையை மென்று சாப்பிட்டு வந்தால் பரம்பரை நரைமுடி பிரச்சனை ஏற்படாது, கண் பார்வை குறைபாடும் வராது. கருவேப்பிலையை அரைத்து விழுதாகவோ அல்லது சாறு எடுத்தோ உண்டு வந்தால் நுரையீரல், இதயம் மற்றும் இரத்தம் தொடர்பான நோய்களே நம்மை அண்டாது. கருவேப்பிலை இரத்தத்தில் இருக்கும் கொழுப்பை குறைக்கவும் அறிவை பெருக்கவும் உதவும். கருவேப்பிலையை பறித்து பச்சையாகவே மென்று தின்றால் குரல் இனிமையாகும், சளியும் குறையும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.